உங்களை இந்த திருமங்கலம் தொகுதி அன்போடு வரவேற்கிறது. வாருங்கள், நீங்கள் நில்லுங்கள், வென்று காட்டுங்கள். நிச்சயமாக, நிச்சயமாக, உறுதியாக, சத்தியமாக இரட்டை இலைதான் திருமங்கலத்தில் வெல்லும். சபரிசன் சார், சபரிசன் சார், நீங்க கலைஞர் குடும்பத்துல எப்படி வந்தீங்க சார்? பொது வாழ்க்கைக்கும் உங்களுக்கும் என்ன சார் சம்பந்தம்? வேணும்னா உங்க மாமனார் ஸ்டாலின்கிட்ட கேட்டு ஒரு ராஜ்யசபா வாங்கிக்கோங்க சார். அதற்காக இந்த டிராமாலாம் போடாதீங்க சார். உங்க பருப்பு இங்க வேகாது சார். இனிமேலும் நீங்கள் ஏதாவது இது திருமங்கலம் தொகுதி, மதுரை மாவட்டம், தென் மாவட்டம் என்று நீங்கள் களத்துக்கு வந்தால் நாங்களும் களத்திலே உங்களை நேரிலே சந்தித்து உங்களுக்கு விளக்கம் சொல்வதற்கும் உங்கள் வரலாற்றை சொல்வதற்கும், நீங்கள் எப்படி கலைஞர் குடும்பத்திலே, நீங்கள் எப்படி ஸ்டாலின் குடும்பத்திலே, நீங்கள் எப்படி துணை முதலமைச்சருக்கு நண்பராக, உதயநிதி ஸ்டாலினுக்கு நண்பராக இருந்து அவங்க தங்கையவே நீங்கள் எப்படி கடத்தி கொண்டு போனீர்கள், அதனால் எப்படி உங்களை அவர்கள் விரட்டினார்கள், உங்கள் உயிருக்கு எப்படி நீங்கள் பாதுகாப்பு தேடினீர்கள், அப்போது உங்களுக்கு யார் ஆதரவாக இருந்தார்கள்?